எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இருதயம் துவண்டு நொறுங்கி விழும் பொழுதெல்லாம் இருகரம் உயர்த்தி துதி. தாங்கி பிடிக்கும் தேவனை நோக்கி கூப்பிடு, நிச்சயம் உன்னை வெட்கப்பட விட மாட்டார். என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடித்திடுவார், சகலமும் நன்மையா எனக்காக செய்து முடிப்பார். என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. ஹல்லேலூயா. எப்பெல்லாம் இருதயம் துவண்டு நொறுங்கி இனி நம்மளால் ஒன்றுமே முடியாதுங்கிற வேளையில் நீங்கள் ரெண்டு கரத்தையும் உயர்த்தி, அப்பா எனக்கு இருக்க பிரச்சனையும் பாடுகளையும் பார்த்தா நான் விழுந்துருவேன், என் குடும்பம் நொறுங்கி போயிடும். அல்ல இப்போ என் கரத்தை பிடிச்சிக்கிடுங்கப்பா, என் கரத்தை நீங்கள் பிடிச்சிக்கிடுங்க ஏசப்பா, என் கரத்தை நீங்கள் பிடிச்சிக்கிடுங்க. நீங்கள் பிடிச்சா அல்லேலூயா என்னை விட மாட்டீங்கப்பா. நாங்கள் பிடிச்சா இந்த பிரச்சனை பாடுகளை விழுந்துருவோன்னு சொல்லி ரெண்டு கைகளையும் உயர்த்தி நீங்கள் அவரை துதிக்க ஆரம்பிச்சிருங்க. ஹல்லேலூயா. அவங்க ரெண்டு கரத்தையும் அவர் பிடிச்சிக்கிடுவார். ஹல்லேலூயா. என்னால் முடியவே முடியாதுப்பா, நீங்கள் தான் கரத்தை பிடிச்சிக்கிடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் கரத்தை பிடித்து விடுவார் பாருங்க, அழகாக நடத்துவார். வெட்கப்பட விட மாட்டார், நிச்சயம் வெட்கப்பட விட மாட்டார். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான பலன் உண்டு. எங்கெல்லாம் நீங்கள் வெட்கத்தை அனுபவிச்சிங்களா அங்கெல்லாம் கர்த்தர் நினச்சிவார், இரட்டிப்பான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். நீங்கள் நொறுங்கி போய் இருக்கீங்களா? இனி அவ்வளோதான் சொல்லி நினச்சிட்டிங்களா? இல்லை, இயேசு உண்டு. தேவ பிள்ளையே, இயேசு உங்களை விடுவிப்பார். இயேசு வெட்கப்பட விட மாட்டார். மனதில் வெட்கப்பட்டு அல்ல உங்கள் வெட்கப்படுத்தி வெட்கப்படுத்தி ஹல்லேலூயா வேதனைப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க. கைகளை உயர்த்தி நீங்கள் ஆராதிங்க. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா, என் ஏசையா, என் சத்துருக்களெல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகளெல்லாம் ஜெயக்கொடியே ஜெயக்கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஏசப்பா, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya. என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கி நாணுவார்களாக. எனக்கு தீங்கு வரும்படி விரும்புகிறவர்கள் பின்னிட்டு திரும்பி லட்சிய அடைவார்களாக. என் ஆத்துமா விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்பட கடவர்கள். துன்பப்பட்டவன் வெட்கத்தோடு திரும்ப விடாதீரும். சிறுமையும் எளிமையும் ஆனவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யுங்கப்பா. அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும். அவர்கள் எழும்பினாலும் வெட்கப்பட்டு போவார்களாக. உமது அடியேனோ மகிழ கடவன். சியோனை பகைக்கிற அனைவரும் வெட்கி பின்னிட்டு திரும்ப கடவர்கள். சியோனை பகைக்கிற அனைவரும் வெட்கி பின்னிட்டு திரும்ப கடவர்கள். அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும். ஆமென். சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துங்கப்பா. எங்கள் மீது கிரீடம் பூக்கட்டுப்பா. யார் யார் எங்களை வெட்கப்படுத்த நினச்சாங்களோ அவங்க வெட்கப்பட்டு போகட்டும் ஏசப்பா. எங்களையோ தகப்பனே, எங்கள் மீதிலோ கிரீடம் பூக்கட்டும். ஹalleluya, ஹalleluya. சபிக்கிறாங்கப்பா, அது எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாங்கப்பா. பொல்லாத மனிதர்கள் சபிக்கிறாங்க, பிசாசுகளை ஏவி அனுப்பி சபிக்கிறாங்க எங்கள் குடும்பங்களை, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஏசப்பா அன்னைக்கு சபித்து கத்தா இப்படி வேலை இல்லாமல், திருமணம் ஆகாமல், குழந்தை இல்லாதபடி வீட்டில் வறுமை தரித்திரம் சபிக்கிறாங்கப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க எழும்புனாலும் வெட்கப்பட்டு போகட்டும். உம்முடைய பிள்ளை சிறுமி எளிமை மாணவர்கள் உம்மை துதிக்கும்படி உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒரு வீசே உம்முடைய வல்லமை இறங்கி வரட்டும். வல்லமை இறங்கட்டும். வல்லமை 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 இறங்கட்டும். துன்பப்பட்டன் வெட்கத்தோடு திரும்ப விட்டுறாதங்கப்பா. துதிக்க முடியாய் உதவி செய்யுங்க ஏசப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும். உம்முடைய பிள்ளை வெட்கப்பட்டு போகக்கூடாது. உங்களுடைய குடும்பம் வெட்கப்பட்டு பேரக்கூடாது ஏசப்பா. உம்முடைய அக்கினி இறங்கட்டும். அக்கினி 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 அக்கினி.
உம்முடைய வல்லமை வல்லமை இறங்கட்டும் ராஜா. உம்முடைய அக்கினி இறங்கட்டும். உங்கள் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. உங்கள் அக்கினி இறங்கட்டும். உங்கள் அக்கினி இறங்கட்டும். ரிகது ரபா ரபா ஷபா லத ரகது ரிவிக்கரபா ரீ வாக்கரபா சந்தல விக்கரபா. பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கி லட்சை அடைவார்களாக. அவருடைய பின்னிட்டு திரும்புவார்கள். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். உடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. உடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. காலைதோறும் உடைய கிருபை புதியது. புது கிருபை கொடுங்கப்பா. உடைய பிள்ளைகள் நொறுங்கி போய் இருக்கிறாங்கப்பா, துவண்டு போய் இருக்கிறாங்கப்பா. ஆமென். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அலங்கத்திலே சமாதானமும் அரண்மனை சுகமும் இருக்கட்டுப்பா. தாங்கி கரங்களை பிடித்து கொள்ளுங்க ஏசப்பா. உடைய பிள்ளை விழுந்து விடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஏந்துங்கப்பா, சுமங்கப்பா, தப்புவீங்க. ரீபாக்கா ரஷபா லதா ரகா தூ ரிபிக்கரபா. அப்பா உமக்கு நான் ஜெபிக்கிறேன்ப்பா, ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் வல்லமை இறங்கி வரட்டும், அக்கினி கடந்து வரட்டும். மந்திரங்கள் தந்திரங்கள் பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். எரியட்டும், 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 எரியட்டும். சீயோனை பகைக்கிற அனைவரும் வெட்கி பின்னிட்டு திரும்புவார்களாக. அதில் துஷ்ட கையோடு கை கோர்த்த தண்டனை தப்பவே மாட்டான். துன்மார்க்கருடைய கொம்புகளை காலை வெட்டி போடுகிறோம். நீதிமான் கொம்பு உயரட்டும் ஐயா. உம்முடைய பிள்ளை நொறுங்கி போயிருக்கிறாங்க. அப்போ என்ன காரியத்தில் உம்முடைய பிள்ளை அழுது புலம்பி நொறுங்கி இருதயம் துவண்டு இருக்க அந்தந்த காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. அல்லேலூயா. நன்றி, நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. உம்முடைய அக்கினி இறங்கட்டும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திருச்சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீர் வனைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீர் வனைந்திடுமே. உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே. நன்றிப்பா, நன்றிப்பா. வசனத்தை வாசிக்க, தியானிக்க, ஜெபிக்க பிள்ளைகளை ரட்சிங்க. சிறு பிள்ளைகளை தொடுங்க. பல்ல இல்லை பிள்ளை பீஸ் கட்ட பணம் கொடுங்க. வியாதி எடுத்து போடுங்க ஏசப்பா. தரித்திரத்தை எடுத்து போடுங்க ஏசப்பா. ஏசப்பா, நொறுங்குண்டு நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணிக்கவே மாட்டீங்கப்பா. காலை வேளை புது வழி திறந்து கொடுங்கப்பா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா. அல்ல உண்மை தேட வைங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஐயா. அல்லேலூயா. அல்ல என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும் கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே, திருப்பாதோ நம்பி வந்தேன். சிறுமி எளிமையான பிள்ளைகளையா உங்களை துதிக்கும்படியாய் அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஆனந்த தைலத்தை கொடுங்கப்பா, பாட வைங்கப்பா. விட சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகட்டும் இந்த காலை வேளையில். அப்பா, செயல்படாத உறுப்புகள் செயல்படட்டும் ஆண்டவரே. கட்டிகள் கரைஞ்சி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொரு குடும்பத்தோட நோய்கள் பேய்கள் வெளியேறி போட்டு உனக்கு கட்டளை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தினால. சஞ்சலம் தவிப்பு ஓடி போய் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. ஒவ்வொரு வீடு ஜெப வீடாய் மாற்றுங்கப்பா, குட்டி பரலோகமாய் மாற்றுங்க. மனம் இறங்குங்கப்பா. சமாதானம் பெருக்கெடுத்து வீட்டில் ஓடட்டு, கணவன் மனைவி சண்டை எரிஞ்சு போகட்டும். கடன் கட்டுகள் உடையட்டும், வியாதி கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். பில்லி சூனிய கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஷபல தர கத்தூ ரிபிக்கரபா ரிபா கபா ரபா ஷப லபா திக்க. நமக்கு எதிராய் மந்திரம் இல்லை, குறி சொல்லல் எதுவும் இல்லை. இன்று சாத்தானும் காலின் கீழே, இன்று சாத்தானும் காலின் கீழே. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். நன்றி. இன்று காணும் எகிப்தியரை இனிமேல் காண மாட்டோம். இயேசு நமக்கா யுத்தம் செய்வார். யுத்தம் பண்ணுங்கப்பா, யுத்தம் பண்ணுங்கப்பா, யுத்தம் பண்ணுங்க. பிள்ளைக்கா யுத்தம் பண்ணுங்க. வழக்காடுங்கப்பா, வழக்காடுங்கப்பா. நொறுங்கி போன பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. யுத்தம் பண்ணுங்கப்பா. பொல்லாத மக்களோட யுத்தம் பண்ணுங்கப்பா. உம்முடைய பிள்ளை வெட்கப்பட்டு இனி போகவே கூடாது சுவாமி. எந்த ஒரு காரியம் வெட்கப்பட்டு போகாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. அற்புதங்களை செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க இயேசப்பா. காலை வேளையில் நம்முடைய கிருபையை அனுப்புங்கப்பா. வானத்துக்கு பூமி எவ்வளவு தூரமோ அவ்வளவு கிருபையை அனுப்பும். கிருபை சத்தியத்தை அனுப்பி பாவத்தை நிவர்த்தி ஆக்குங்க. மேற்கு கிழக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் பாவத்தை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. ஏசப்பா, கோர்ட்டு கேஸு பிரச்சனைலாம் மாறட்டும் ஏசப்பா. அல்லேலூயா. முழு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. பரிசுத்த ஆவியின் ஆளுகை செய்வீராக, பரிசுத்த ஆவியின் ஆளுகை செய்வீராக. ஷபல தர கதூ ரிவி கரவ சந்தல தி கதூ ரிவி கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறா. விடுதலை நாயகன் அசைபாடுங்க. விடுதலை நாயகன், விடுதலை நாயகன், விடுதலை நாயகன். ஒவ்வொரு வீட்டிலையும் விடுவிங்க, விடுவிங்க, விடுவிங்க. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நோயிலிருந்து, பேயிலிருந்து, மந்திரத்திலிருந்து, பொல்லாத மக்கள் கையிலிருந்து விடுவிங்க ஆவியானவரை, விடுவிங்க ஆவியானவரை, விடுவிங்க அப்பா. விடுவிங்க, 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 விடுவிங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் விடுதலை நாயகன் உலாவுங்க, அசைவாடுங்க. நீ விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். விடுதலை நாயகன் ஷபல தர கத்து ரிவிக்கரவா. அற்புதம் நடக்கட்டும், அதிசயம். இந்த பகலெல்லாம் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அல்லேலூயா. போகிற வரையில் அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் இறங்கட்டும், அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும், அக்கினி மதில் நடுவில் மகிமையாக இருங்க. பகலெல்லாம் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.